அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம், அதாவது பூஜையில் Vetrillai, நம்முடைய வாழ்க்கையில் Vetrillai. நான் Vetrillai என்ன இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து என்னன்னு கேட்பாங்க போல இருக்கு. ரொம்ப பேர் வந்து அந்த வெற்றிலையை வந்து வாங்குகின்ற பழக்கமோ இல்லாட்டா அதை வந்து சாப்பிடுகின்ற பழக்கமோ இல்லை. ஒரு காலத்தில் இந்த தஞ்சாவூர் சைடில் எல்லாம் போனோம்னா வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா முதல்ல அவங்க என்ன தருவாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சொம்பு தீர்த்தத்தை தருவாங்க. அதை கொண்டாந்து கையை காலை கழுவிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு தருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க காப்பி போடுறாங்களோ டீ போடுறாங்களோ இல்லை மோர் கொடுக்குறாங்களோ எது கொடுத்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி அந்த தாம்பூலத்தட்டு வெத்தலை சீவல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ரெண்டு வந்துடணும். அப்படி வைக்கல அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து மரியாதை தெரியாதவங்க, சரியான முறையில் நடத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வீட்டில் விருந்து சாப்பிட்ட பிறகு அந்த Vetrillai போடுகின்ற பழக்கம், Vetrillai தட்டை கொண்டாந்து வைக்கிற பழக்கம் இருந்தது. வெற்றிலையை செல்லம், அப்படி Vetrillai செல்லம் நான் ரொம்ப பேர் வந்து அதை ரொம்ப செல்லமாக வச்சுருப்பாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், அது லாகிரி வஸ்து அப்படின்னுட்டு நினைக்கிறோம். உண்மையில் அது லாகிரி வஸ்து கிடையாது. ஏன்னா இப்போ லாகிரி வஸ்தெல்லாம் பயன்படுத்துகின்றோம், ஆனால் வெற்றிலையை பயன்படுத்த தவறிவிட்டோம். அதனால தான் அது பூஜை பொருளில் பண்ண வச்சாங்க. வைணவத்தில் அந்த வெற்றிலையை சுருளமுது அப்படின்னு சொல்லுவாங்க, பாக்கு அடைக்காய் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையடைக்காயும் அப்படின்னுட்டு வரும். அடைக்காயமுது கட்டாயமாக வைக்கணும். நம்ம முதல்ல தீர்த்தத்தை நம்ம கொடுக்குறோம் சுவாமிக்கு, தீர்த்தம் சமர்ப்பயாமி அப்படின்னுட்டு கொடுக்குறோம். அந்த தீர்த்தத்தை வந்து நமக்கு வந்து அர்க்கிய பாத்தியாதிகளாக கொடுக்குறோம். கையை கழுவுறதுக்கு, காலை கழுவுறதுக்கு, வாயை கழு ஆசமனியம் அப்படின்னு சொன்னால் திருவாயமுதம், திருவாயை கழுவி இருக்க கழுவிக்கிறதுக்காக நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து ஒரு அங்கங்கள், பூஜையினுடைய அங்கங்கள். அதே மாதிரி நீங்கள் உபச்சாரங்கள் பண்ணுகின்ற பொழுது நீங்கள் நிவேதனம் வைக்கும்போது இடையில இடையில பானியம்னுட்டு தீர்த்தத்தை தரணும். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு முடித்தவொடனே பகவான் வெத்தில போடணும் இல்லையா? வாஸ்து புருஷன் எந்த நேரத்தில் நம்ம கட்டணும் எப்படின்னு சொன்னால் அவர் எல்லாம் சாப்பிட்டு முடித்து வெத்திலை போடுற நேரத்தில் தான் வாஸ்து பூஜை பண்ணணும்பாங்க. இப்போ Vetrillai என்பது நீ ஜோதிட சாஸ்திரத்திலேயே வந்துடுது, நம்முடைய ரிலீஜியஸ் அதாவது சடங்குகளிலேயே வந்துடுது, ஆன்மீகத்திலே வந்துடுது, வாழ்வியலிலே ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு விஷயமா வந்துடுது. ஆனால் இன்றைக்கு பல பேர் அந்த வெற்றிலையை பயன்படுத்துவது கிடையாது. அப்போ பூஜையில் ஒரு அங்கம் போயிடுது, பூஜையில் ஒரு அங்கம் போயிடுது இல்லையா? அப்படி வெற்றிலையை பயன்படுத்தினாலும் நல்லா தெரிஞ்சுக்கிங்க, வெற்றிலையை பயன்படுத்தினாலும் பல பூஜை பொருள்களை நாம் ஸ்வீகரிப்பதில்லை, நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. அது அதை விட எங்கேயாவது ஒரு கோயிலில் வெத்திலை பாக்கு தந்தாங்க, இல்லாட்டி போனால் ஏதோ ஒரு பஜனை மடத்தில் வெத்திலை பாக்கு தந்தாங்க, ஒரு விஷயம் வந்து முடிஞ்ச பிறகு நமக்கு வெற்றிலை பாக்கு தந்தாங்கன்னு அதை கொண்டு போய் யார்கிட்டயே கொடுத்துட்றோம், யார்கிட்டயே கொடுத்துட்றோம். ரொம்ப பேர் அதை போடுற பழக்கமே காணோம். ஏதோ அது ரொம்ப கெட்ட பழக்கம்னுட்டு எடுத்துக்கிறோம். பகவானுடைய முக்கியமான விஷயம் அவனுக்கு வெற்றிலையை வெற்றிலை பாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தாம்பூலத்தை படைப்பதும், தாம்பூலம் சமர்ப்பயாமி, இதை நான் உனக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னுட்டு சொல்கிறோம் இல்லையா? அதை செய்ய தவறுதும் ஒரே ஒரு நாள் மட்டும்தான், ஏகாதசி அன்னைக்கு விரதம் அன்னைக்கு மட்டும்தான் பகவானுக்கு வந்து நம்ம தாம்பூலாதிகளை கொடுப்பது கிடையாது, நம்ம போட்டுக்கிறது கிடையாது. ஆனால் மற்ற நேரத்தில் எல்லாம் சுவாமிக்கு படைச்ச அந்த தாம்பூலாதிகளை நாம் ஸ்வீகரிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். பொதுவாகவே வெத்திலை போடுறது நல்லது. அந்த மகிமை ரொம்ப பேருக்கு தெரியல. அது வெத்திலை கிடையாதுங்க, அது வெற்றி இலை. அதனால தான் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுறோம். அந்த மாலையை போட்டு அப்படியே தூக்கி குப்பையில் போட்டுறதா? அதை எடுத்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட், வடை மாலை எடுத்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம் இல்லையா? அப்போ அந்த வெற்றிலை மாலை என்ன பண்ணுறது? அந்த வெற்றிலை மாலை அதுவும் ஒரு பிரசாதம் தான். குங்குமம் ஒரு பிரசாதம் தான். அவருக்கு சாற்றிய கும்பம் குங்குமத்தை தர்றோம் இல்லையா? அவளுக்கு அவருக்கு வந்து சந்தனா காப்பு பண்ணால் அந்த சந்தனா காப்பை எடுத்து தர்றோம். வெண்ணெயை சாத்தினா அந்த வெண்ணெயை எடுத்து தர்றோம். இப்போ வெற்றிலையை, அப்போ அந்த வெற்றிலை தர வேண்டியதில்லை. சீதை வந்து வெற்றிலை மாலையை போட்டாள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த வால்மீகியில் இருக்கிற மாதிரி தெரியல, நம்ம கம்பராமாயணத்துலேயும் அது இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் சில நாட்டு கதை வழக்குகளில் சில நல்ல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அவர் இலையில ரெண்டாக உட்காந்து அவர் சாப்பிட்டாரு அப்படின்னு பல கதைகள் இருக்குது. ஆனால் அந்த கதைகள் நல்ல கதைகளாக இருந்தால் நம்ம அந்த தத்துவத்துக்காக எடுத்துக்கொள்றதுல தவறு கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் நம்ம ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. ஆனால் அற்புதம் என்னன்னா, ஒரு வெற்றி மாலையை போட்டாள், வெற்றிலையை போட்டாள் அப்படின்னு சொன்னால் வெற்றிக்கு அடையாளம். ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் வெற்றிலை பாக்கு மாற்றிக்கிறோம் இல்லையா? அப்போ அது வெற்றிக்கு அடையாளம் தானே. ஏன் மற்ற பாக்க மாற்றுறது கிடையாது? வேற இலை வேப்பிலையை மாற்றிக்கிறோம், இல்லாட்டி போனால் வேற ஊமத்த இலையை மாற்றிக்கிறோம், வேற எத்தனை இலை வாழை இலையை மாற்றிக்கிறோம். கிடையாதே. மங்களம் என்று சொன்னால் அது வெற்றிலை. ஏன்னா வாழை இலையை சாப்பிட முடியாது. வெற்றிலையை சாப்பிட்டுக்கிட்டோம்னா அவங்க அதை அங்கீகரிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். இந்த வெற்றிலை என்பது விருந்துக்கு பின்னாலே கொடுப்பதற்கு காரணம் அது செரிமான சக்தியை கொடுக்கும், தீய விஷயத்தை எல்லாம் விலக்கும். ஆயுர்வேத சாஸ்திரம் வந்து வெற்றிலையில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை பற்றி எல்லாம் நிறைய சொல்லுது. ஆனால் நம்முடைய இப்போ இருக்கக்கூடிய ஆங்கில மருத்துவம் அதை சொல்கிறது கிடையாது. ஆங்கில மருத்துவம் நிறைய விஷயத்தை விட்டுடுச்சு. எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலும் குளிக்காட்டியும் ஒன்றும் குளுமை கிடையாதுங்குது. அது எண்ணெய் தேய்ச்சி குளித்து அனுபவிச்சவனுக்கு தான் தெரியும். அது ஆயில் பாத் அப்படின்னு சொல்கிற இந்த தைலஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது அது ஆங்கில மருத்துவம். ஏன்னா வெள்ளைக்காரனுக்கு இது தேவையில்லை, அவன் குளிர் பிரதேசத்தில் இருக்கிறான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் அவங்ககிட்ட காப்பி அடிக்கிறோம்.
எப்படி காப்பி அடிக்கிறோம்? எந்த உடையை போடக்கூடாதோ அந்த உடையை போட்டுக்கிறோம். எந்த உணவை சாப்பிடக்கூடாதோ அந்த பர்கர் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த அவனுக்கு அது ஒத்துக்குதுன்னா அது வேறு விஷயம். ஆனால் நமக்கு கலாச்சார உணவுகள், கலாச்சார பூஜைகள், அதில் ஒன்று தான் இந்த வெற்றிலை என்பது. நான் ரெண்டு கோணத்தில் இந்த வெற்றிலையை சொல்கிறேன். அது ஒரு தெய்வீகமான விஷயம். அதை பயன்படுத்துகின்ற போது நமக்கு நல்ல ஆற்றல் கிடைக்கும். ஆகையினால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஒரு தலைமுறை முழுக்க அந்த வெற்றிலை என்பது, அதனால் பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலை வியாபாரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொடிக்கால் வெற்றிலை அப்படின்னு, வெற்றிலை கொடிக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கமெல்லாம் பார்த்தோம்னா அந்த ராஜகிரி, அந்த பாபநாசமும் இந்த சைடில் எல்லாம் நல்ல வெற்றிலை கிடைக்கும். மைசூர் வெற்றிலை அப்படின்ட்டு தனியாக ஒரு வெற்றிலை ஒரு வகையே இருக்குது. அதில் ஆண் வெற்றிலை, பெண் வெற்றிலை அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. வைட்டமின் ஏ இருக்குது, வைட்டமின் பி ஒன் இருக்குது, வைட்டமின் பி டூ இருக்குது, நிறைய சத்துக்கள் இருக்குது. அதில் சுண்ணாம்பை சேர்த்து நம்ம கொஞ்சோண்டு தடவி அதை போடும் பொழுது அந்த வாயெல்லாம் மணக்குது, வாயில் இருக்கக்கூடிய அந்த துர்நாற்றமெல்லாம் போகுது. அந்த அந்த பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளெல்லாம் இருக்கிறதா ஆயுர்வேத சாஸ்திரம் சொல்லுது. அதனால் இந்த வெற்றிலை பாக்கு போடுகின்ற ஒரு மங்களகரமான விஷயம் என்பது தெய்வத்துக்கு சம்மதமானது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், அந்த தெய்வ சம்மதமான விஷயத்தை நாம் விட்டுவிடக்கூடாது. அதில் எவ்வளவோ நுட்பங்களெல்லாம் இருக்குது. நம்ம ஏற்கனவே கூட ஒரு பதிவு போட்டிருக்கிறோம். ஒரு தாம்பத்திய அந்யோன்யத்துக்கு மனைவி வெற்றிலையை மடித்து கொடுக்க கணவன் உண்ண வேண்டும் என்று ஒரு சாஸ்திரம். அது அன்பினுடைய அடையாளம். நீங்கள் மடித்து தந்தாலும் சரி, எப்படியோ அது மடித்து கிடிச்சு தந்து ரெண்டு பேரும் நல்லபடியாக அந்த வெற்றிலையை போட்டுக்கிட்டோம்னா அவங்க அந்யோன்யமாக இருக்கிறாங்க அப்படின்னுட்டு ஒரு பொருள் அது. அப்படிப்பட்ட அது சுவாசத்தை வந்து ரொம்ப புத்துணர்ச்சியாக வச்சிருக்க உதவுது. அது மென்று சாப்பிடும்போது நமக்கு ஜீரண சக்தி குறையிறதுக்கு என்ன காரணம்? உமிழ்நீர் இல்லாமல் விழுங்கிறது தான். அப்போ இந்த வெற்றிலை என்ன பண்ணுமென்னா அது அப்படியே இந்த உமிழ்நீரை சுரக்க வைப்பதிலே ஒரு மிகப்பெரிய பங்காற்றும். அப்படி வாயை சுத்தப்படுத்தும், பாக்டீரியாவெல்லாம் விரட்டும். அப்படிப்பட்ட உயர்ந்த விஷயம் தெய்வீக விஷயமாகவும் இருப்பதினாலே இது நம்ம வந்து பூஜையில் ஏதோ சாஸ்திரத்துக்கு வச்சு அதை கொண்டு போய் யாருக்காவது கொடுத்துட்றோம், இல்லாட்டி போனால் தூக்கி போட்டுறோம். பூவோட பூவாக சேர்ந்து நிர்மால்யம் மாதிரியே இந்த வெற்றிலையெல்லாம், அந்த வெற்றிலையை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பியுங்கள். அது ஒரு பிரசாதம் என்பதை மறக்காதீர்கள். அதுக்காக தான் இந்த பதிவு, அதை நினைவூட்டத்தான் இந்த பதிவு. அது உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை தரும்.